அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க spiritual ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விருச்சிக லக்னத்துக்கு உண்டான குணங்களை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. என்கிட்ட ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த விருச்சிக லக்னம் அதுக்குண்டான குணாதிசயங்கள் என்னென்ன அப்படின்றது தான் விளக்கமா இப்ப நம்ம பார்க்க போறோம். இருந்தாலும் அந்த லக்னத்துல வந்து லக்ன புள்ளி எங்க உட்காந்துருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அப்பதான் ஃபுல்லா உங்களுடைய விஷயங்களை நம்ம எடுக்க முடியும். இது பொது பலன் தான். இந்த லக்னம்னா பொதுவா இவங்க எப்படி இருப்பாங்க, எப்படி நடந்துப்பாங்க அப்படின்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆனா இன்டெப்தா நம்ம போறோம் அப்படின்னா அந்த லக்ன புள்ளி எதுல போய் உட்காந்துருக்கு, விசாக நட்சத்திரத்துல உட்காந்துருக்கா, அனுசத்துல உட்காந்துருக்கா, இல்ல கேட்டையில உட்காந்துருக்கா, இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா விசாகத்துல உட்காந்துருந்தா ராகுவோட கர்மாவா மாறும், கேட்டையில உட்காந்தா சந்திரனோட கர்மாவா மாறும், அதே மாதிரி அனுசத்துல போய் உட்காந்தா சூரியனோட கர்மாவா மாறும். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து மாறுபடும். இந்த லக்ன புள்ளியை வச்சு நம்ம கணிக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் அந்த லக்ன புள்ளின்றது மாறுபடும். உதாரணத்துக்கு கேட்டை நட்சத்திரம் லக்ன புள்ளியா போய் உட்காந்துருக்குது அப்படின்னா ஆஹ் தேவர்களுக்கெல்லாம் தேவன் இந்திர இந்திரதேவன், இந்திர தேவனுடைய நட்சத்திரம். எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்லா கோவப்படுவாங்க. அவங்கள சுத்தி ஒரு பெண்கள் கூட்டமே இருக்கும். அந்த அட்ராக்ஷன் வந்து அவங்க கிட்ட இருக்கும். விருச்சிக லக்னக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இயல்பாவே ரொம்ப நல்ல குணம் கொண்டவங்க, கொஞ்சம் ஹார்ஷா பேசுறவங்க, மிலிட்ரியில இருப்பாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க, ஃபயர் சர்வீஸ்ல இருப்பாங்க. அந்த காக்கி யூனிஃபார்ம் போட்ட ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பாங்க விருச்சிக லக்னக்காரங்க. ஜோதிடராகவும் இருப்பாங்க முக்கியமா. ஏன்னா செவ்வாய் வந்து தன் வீட்டுல ஆட்சி பெறதுனால அந்த வீட்டுக்கு செவ்வாயை பத்தி இப்ப பேச வரல, விருச்சிக லக்னத்தை பத்தி தான் பேச வரோம். பொதுவான பலன்கள் தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, பொதுவான பலன்னா எப்படி மேடம் இது வந்து கரெக்டா மேட்ச் ஆகுமா அப்படின்னு. அதனாலதான் அந்த லக்ன புள்ளிகள் வந்து மாறுபடும். நான் சொன்ன அந்த மூன்று லக்ன புள்ளியும் வந்து ஒவ்வொரு விதமான கேரக்டரா மாறும். அதுக்குண்டான விஷயங்களை இப்ப நம்ம வந்து பொதுப்படையா நம்ம பாக்குறோம். விருச்சிக லக்னம் நம்ம எடுத்துக்கிட்டாங்க தைரியசாலிங்க, மிகப்பெரிய ஒரு தைரியசாலி, போல்ட்னஸ் அதிகமா இருக்கும். எதுக்கு துணிஞ்சவங்கன்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி போல்டா நீதி நேர்மை நாணயத்தோட ஒரு விஷயத்த எதிர்கொள்வாங்க. கரெக்டானபடி செய்யணும், கரெக்டா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
அதே மாதிரி விருச்சிக லக்னக்காரங்க கொஞ்சம் கோபம் அதிகம், முன்கோபம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை மட்டும் அவங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில இவங்களை விட ஒரு நல்லவங்களை பார்க்க முடியாது. நிறைய பேருக்கு உதவி செய்யறதுல முன்னாடி நிற்கிறவங்க விருச்சிக லக்னக்காரங்க தான். நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னும் நிறைய ஹோம்ஸ்க்கு செய்வாங்க, ரொம்ப முடியாத இருக்கிறவங்க பெக்கர்ஸ்க்கு செய்வாங்க. விருச்சிக லக்னக்காரங்களுக்கு சொல்லியே தர தேவையில்லை, அவங்களுக்கே அது தெரியும், தெரிஞ்சு அவங்க பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேரக்டர் தான் விருச்சிக லக்னம். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, காக்கி யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், மிலிட்ரி, போலீஸ், ஃபயர் சர்வீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வாட்ச்மேனாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி வந்து அவங்கவுங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும், அந்தந்த ஃபீல்டு வந்து மாறுபடும். அதே மாதிரி இவங்க பேச்சு திறமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே நல்லா பேசுவாங்க, கலகல கலகலன்னு பேசுவாங்க. மற்றவங்க பேசலை அப்படின்னா கூட இவங்க போய் பேச வச்சிருவாங்க. இவங்க அந்த மாதிரி கேரக்டர், நல்லா கலகலப்பான கேரக்டர், மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய கேரக்டர். அதே மாதிரி டக்கு டக்குன்னு அடுத்தவங்ககிட்ட பேசிடுவாங்க. பேசிடுவாங்கன்னா பழகிறதுக்கு கூச்சப்பட மாட்டாங்க. இவங்ககிட்ட பேசணும் பேசக்கூடாது அப்படிலாம் கிடையாது, எல்லார்ட்டையும் சகஜமாக பேசுவாங்க. ஒரு நல்ல கேரக்டர் இருக்கு இவங்ககிட்ட விருச்சிக லக்னக்காரங்க. என்னன்னா கொஞ்சம் கோவப்படுறது மட்டும்தான் அவங்க. இவங்களோட சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கும். அது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், வெளியே வட்டாரத்துக்கு தெரியவே தெரியாது. விருச்சிக லக்னக்காரங்களை எடுத்துக்கோங்க, அவங்களோட குடும்பத்தில் வந்து கேட்டு பார்த்தீங்கன்னா தேள் மாதிரி கொட்டுவாங்க, கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பேச்சுக்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் வெளியே வந்து இவரா அப்படிலாம் கிடையாது, இந்த மேடமா அப்படி கிடையாது, ரொம்ப நல்ல கேரக்டராக இருக்காங்களே அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல கேரக்டர் வெளி உலகத்துக்கு. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு டார்ச்சர் பண்ணுறது, திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். இதெல்லாம் மாற்றிக்கிட்டா நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கோங்க. குடும்பத்துக்கு நான் சொல்கிறேன், ஏன்னா அது அந்த அளவுக்கு அட்ராக்ஷனை கொடுக்காது. குடும்பத்துக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி லக்னத்தில், விருச்சிக லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன பலன்? செவ்வாய் இருந்தால் பேச்சு திறமை, பேச்சாற்றல், நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருப்பீங்க. அதே மிலிட்ரி ஆஃபீஸர்ஸாக இருப்பீங்க, மிலிட்ரி ஆஃபீஸராக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களோட கேட்டகரியில் நீங்கள் சீஃபாக இருப்பீங்க, எக்ஸிக்யூட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பீங்க. அந்த மாதிரி ஹையர் லெவல் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய அவங்க எல்லாருமே செவ்வாய் வந்து தன் வீட்டில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள் நடக்கும். அதே மற்றவங்களுக்கு உதவி செய்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் முன்னாடி போய் நிற்பாங்க. மற்றவங்க செய்கிறாங்களோ இல்லையோ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இவங்க போய் இறங்கி களத்தில் இறங்கி செய்யக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னக்காரங்க தான்.
உதவின்னா டக்குன்னு வந்து நிற்கிறது விருச்சிக லக்னம் தான். அதே மாதிரி செவ் செவ்வாய் வந்து தன் வீட்டில் இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகமாக மாறும். இவங்க பேரில் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், எந்த எவ்வளோ ப்ராப்பர்ட்டினாலும் வாங்கினாலும் அது சொத்து வந்து சேர ஆரம்பிக்கும். இவங்க பேரில் வாங்கினீங்கன்னா சொத்து நிலைக்கும். அதே மாதிரி தனுசு வீட்டில் செவ்வாய் இருந்ததுன்னா என்ன பலன்? மற்ற கிரகங்கள்லாம் சேர்றாங்களா இல்லை சுபர்கள் பார்வை அசுபர்களோட பார்வைலாம் இருக்குதா இல்லையா அதெல்லாம் நம்ம பார்க்கணும் ஜாதகத்துல. பொதுவாக செவ்வாய் இருந்தால் என்ன பலன்? டீச்சிங் லைன்ல இருப்பாங்க, ப்ரொஃபஸராக இருக்கலாம், பிரின்சிபலாக இருக்கலாம், ஹெட் மாஸ்டராக இருக்கலாம். அந்த மாதிரி ஸ்கூல் டிபார்ட்மெண்ட், காலேஜ் டிபார்ட்மெண்ட்ல இவங்க இவங்களுடைய முக்கியத்துவம் வந்து அதிகமாக இருக்கும் செவ்வாய் வந்து தனுசு வீட்டில் இருந்ததுன்னா. இதே சனி பகவானுடைய வீட்டில் இருந்து செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாயா இருந்தால் என்ன பலன்? கண்டிப்பாக வந்து மிலிட்ரி டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. அது ஆஃபீஸராகவும் இருக்கலாம், இல்லை மிலிட்ரியில் மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது அதில் இருக்கலாம். ஏன்னா உச்சம் பெற்ற செவ்வாய் இருக்குது அப்படின்னாவே அரசியல்வாதிகளோட தொடர்பு, கலைத்துறைகளோட தொடர்பெல்லாம் அதிகமாக இருக்கும். எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கிறதுனா செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக ஷைன் பண்ணி ஜெயிக்க முடியும் அரசியலில். அந்த பேச்சு திறமையும் அப்போதான் வரும். சரளமாக பேசுவாங்க, மூச்சு நிற்கிற வரலும், அதாவது மூச்சு விடாத பேசுவாங்கன்னு சொல்லி பாருங்க. மூச்சு விடவே மாட்டாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க, கலகலப்பாக பேசுவாங்க, மற்றவங்களை சிரிக்கவும் வைப்பாங்க, நகைச்சுவை தன்மையும் இருக்கு. அதே மாதிரி உச்சம் பெறும்போது பேச்சு திறமை அதிகமாக இருக்கும் மகர வீட்டில் இருக்கும்போது. அதே கும்ப வீட்டுக்கு செவ்வாய் வராருன்னா சோசியல் சர்வீஸ், மற்றவங்களுக்கு உதவி செய்யறது. சுகஸ்தானத்தில் இருக்கும்போது மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல. செவ்வாய் வந்து கும்ப வீட்டில் இருந்தா இவங்க தான் முதல்ல போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது எந்த விதமான துறை இருந்தா என்ன, இப்ப சர்வீஸ் மோட்டிவேஷன்ல பண்ணுவாங்க. இப்ப மீன வீட்டுல செவ்வாய் இருந்தா என்ன பலன்? மீன வீட்டுல செவ்வாய் இருந்தா கலைத்துறை ஆர்வம் அதிகமா இருக்கும், கலைத்துறைகள்ல ஷைன் பண்ணக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இருக்கும். இதே மேஷ வீட்டுல செவ்வாய் இருந்ததுன்னா ஆட்சி பெற்று செவ்வாய் இருந்தா மிகப்பெரிய ஒரு யோகமா மாறும். அதை ருசக யோகம்னு சொல்லுவாங்க. அது யோகமா மாறும். தன் லக்னாதிபதியே செவ்வாயே தன் வீட்டுல ஆட்சி அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகமா மாறும். நல்ல போல்டான பர்சனா இருப்பாங்க. எதுக்கும் எந்த விஷயத்துலயும் சரி கூச்சப்பட மாட்டாங்க, தைரியமா பேசுவாங்க, தன்னம்பிக்கையா இருப்பாங்க. அவங்க எதிர்கொள்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா மறைமுக எதிரிகளை வந்து வீழ்த்துறதுக்கு உண்டான விஷயங்கள் இவங்க கிட்ட இருக்குங்க. இவங்களை சுற்றி வந்து எதிரிகள் இருப்பாங்க. இவங்களுக்கே தெரியாது, யதார்த்தமாக பழகுவாங்க. இவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது. ஆனால் கொஞ்சம் லேட்டாக போக போக அவங்களுக்கு தெரிய வரும். அதை எப்படி வெற்றிகரமாக இவங்க முடிக்கிறதுன்றது அந்த தைரியம் தன்னம்பிக்கை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். எந்த கோயிலுக்கு போனால் இதில் ரெக்கவராகி வெளியே வரலான்ற சூட்சமெல்லாம் தெரியும் உங்களுக்கு. சில சூட்சம ரகசியம்லாம் இவங்களுக்கு தெரிய வரும். அடுத்து ரிஷப வீட்டில் செவ்வாய் இருந்தால் என்ன பலன்? கலைத்துறையில் இருப்பாங்க. நான் சொன்ன மாதிரியே கலைத்துறையில் இருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு ஆக்டிங்லேயும் சரி, மியூசிக்லேயும் சரி, ரைட்டிங்லேயும் சரி மிகப்பெரிய ஒரு ஆளாக வருவாங்க ரிஷப வீட்டில் இருந்தால். இதே மிதுன வீட்டில் இருந்தால் ஒரு காமெடி ஆக்டராக வருவாங்க. காமெடி பண்ணிகிட்டே இருப்பாங்க, சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க, மற்றவங்கள கவர்ந்து இழுப்பாங்க. அந்த மாதிரி ஈர்ப்பு சக்தி வந்து அவங்களுக்கு இயல்பாக இருக்கும் மிதுனத்தில் செவ்வாய் இருந்தால். கடகத்தில் செவ்வாய் இருக்கும்போது நீச்சம் ஆயிடுறாரு. இப்போ நீச்சம் பெற்ற ஒரு கிரகம் வந்து செவ்வாய் இருக்கும்போது வலு இழந்துருது. ஆனால் அந்த வீட்டில் வேறு ஏதாவது மற்ற கிரகம் இருந்தால் நீச்ச பங்கம் ஆயிடுச்சுன்னா அது இன்னும் யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஆனால் தன்னிச்சையாக நீச்சம் ஆயிட்டார் அப்படின்னா வலு இழந்துட்டாருன்னு அர்த்தம். பெரிய சொல்கிற அளவுக்கு இருக்காது, ஆனால் ஓரளவுக்கு ஷைன் பண்ணுவாங்க லைஃப்பில். ஆனால் ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனைலாம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஷைன் பண்ணுவாங்க. ஆன்மீக விஷயத்தில் அதிக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிம்ம வீட்டில் செவ்வாய் இருந்தால் என்ன பலன்? சிம்ம வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவங்களுடைய துறை வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி காவல்துறையில் இருப்பாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ல வந்து இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் செவ்வாயை வந்து என்ன கிரகங்கள் பார்க்குது, அது என்ன சாரம் வாங்கி உட்காந்துருக்கிறதுன்றதும் பார்க்கணும். இது பொதுவான பலன் தான் சொல்லிட்டு வரேன். அதே மாதிரி கன்னி வீட்டில் செவ்வாய் இருந்தால் என்ன பலன்? பலன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் செவ்வாய் இருந்தால் கடலையும் வத்த வைக்கும். நிறைய செலவு பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அவங்களுக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்குவாங்க. மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யறதுக்கு செலவு பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணுறதாகட்டும் எல்லா விஷயத்துக்கும் செலவு பண்ணுவாங்க. நிறைய செலவாகும் கன்னியில் செவ்வாய் இருக்கும்போது. அதே செவ்வாய் வந்து துலாம்ல வரும்போது என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு லைஃப்ல முக்கியமான ஒரு விஷயம் அப்ராட், வெளிநாட்டு பிரயாணம் வந்து அதிகமாக செய்வாங்க. செவ்வாய் இருந்ததுன்னா வெளிநாட்டிலே தங்குறது, அங்கேருந்து ஆராய்ச்சி பண்ணுறது, நிறைய விஷயம் கற்றுக்கிறது, மல்டிபிள் லாங்குவேஜ் கற்றுக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு இயல்பாகவே தோன்றும். ரொம்ப நல்லா ஷைன் ஆகி வருவாங்க இந்த செவ்வாய் வந்து துலாமில் இருந்ததுன்னா. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.